சோளிங்கர் அருகே திருமண வரவேற்புக்காக நடத்தப்பட்ட கொடிக்கம்பம் அகற்றும் பொழுது மின்சாரம் பாய்ந்து கூலி தொழிலாளி பரிதாப உயிரிழப்பு. போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பானாவரம் கூட்டுரோடு பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் திமுக நிர்வாகி ஒருவரின் இல்ல திருமண விழா நடைபெற்றது. விழாவிற்கு அமைச்சர் காந்தி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் ஆகியோர்கள் வரவேற்பதற்காக பானாவரம் சாலை பகுதியிலிருந்து திருமண மண்டபம் வரை சாலையின் இருபுறமும் பேனர்கள் மற்றும் கட்சி கொடி கம்பங்கள் நடப்பட்டது. இன்று காலை திருமணம் முடிந்த நிலையில் நெமிலி சயனாபுரத்தை சேர்ந்த கூலி தொழிலாளியான குமார் பேனர்கள் கொடிக்கம்பத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராத விதமாக பேனர் கொடி கம்பமும் அருகில் உள்ள உயர்மின் அழுத்த கம்பியின் மீது சாய்ந்துள்ளதாகவும், அப்பொழுது மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலேயே குமார் பரிதாபமாக உயிரிழந்ததாக தெரிகிறது. தகவல் அறிந்த சோளிங்கர் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டு, மேலும் இதுகுறித்து சோளிங்கர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவ இடத்தை சோளிங்கர் செயற்பொறியாளர் சங்கர் நேரில் சென்று ஆய்வு செய்தார். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இனி வரும் காலங்களில் அனுமதியின்றி பேனர்கள், கொடிக்கம்பம் வைக்க முறையான நடவடிக்கைகளை, விதிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர்.
அது கட் பண்ணா அது நாலு பேர் வராங்க. கட் பண்ணி எங்க கேபிளே கட் பண்ணுங்க.
சிவா ஃபோன் பண்ணி கத்துறாங்க, டெத்து நீ அங்கேயே போனு என்ன எங்களுக்கு தெரியும்.